Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து ஏறி இருக்குது. எவ்வளோ ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை வந்து இந்த ஒரு வாரமாக வந்து டெய்லியுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எழுபத்தஞ்சாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு ஒரு சவரன். இப்போ வந்து ஒரு சவரனுக்கு வந்து எவ்வளோ இன்றைக்கி உயர்ந்திருக்குன்னா ஐநூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்திருக்குது. அதுவே ஒரு கிராமுக்கு வந்து எழுபது ரூபாய் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு சவரன் வந்து இன்றைக்கி எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய். ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. வெள்ளி விலை இன்றைக்கி வெள்ளி விலையில் வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. நேற்று என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் இன்றைக்கி கன்டினியூ ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. அதுவே ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழு ரூபா. Twenty four carat gold rate pure gold இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய். சவரனுக்கு அறநூற்றி எட்டு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிராமுக்கு வந்து எழுபத்தாறு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு ரூபா. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.